தமிழுக்கு தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் அழகு காப்பாய் என்று பாவேந்தர் பாரதிதாசனின் கூற்றை மெய்யாக்கி வரும் நம்முடைய தமிழ்நாடு அரசு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை உருவாக்கும் நோக்கிலே மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்களை நடத்துவதோடு நதிக்கரை நாகரிகத்தை மையப்படுத்தி காவிரி, வைகை, பொருணை, சிறுவாணி என நான்கு திருவிழாக்களையும் Chennai பகுதிக்கு Chennai இலக்கிய திருவிழாவை நடத்த ஆணையிட்டு தேவையான தேவையான நிதியை அளித்து வருகிறது. அந்த வரிசையிலே இந்த நிதியாண்டின் நிறைவு விழாவாக காஞ்சிபுரத்தில் நடைபெறும் Chennai இலக்கிய திருவிழாவிலே விழா பேருரையாற்ற உள்ள எங்களை எல்லாம் நல்வழியிலும் நேர்வழியில் நடத்தி கொண்டு செல்கின்ற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்துள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களே, சிறப்புரை ஆற்றவுள்ள எங்கள் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய மனுஷ்யபுத்திரன் ஐயா அவர்களே, இந்த விழாவிலே முன்னிலை பொறுப்பு வகிக்கும் மதிப்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற மேயர், துணைமேயர் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளே, அரசு அலுவலர்களே, நன்றி உரை நவில உள்ள இளங்கோ சந்திரகுமார் சந்திரகுமார் அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவ மணிகளே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். புத்தகங்களும் நூலகம் இல்லாத நாடு சிறைச்சாலைக்கு ஒப்பாக என்பான் நெப்போலியன். எனவே தான் தமிழ்நாடு அரசு அனைவரும் புத்தகங்களை நேசிக்கவும் வாசிக்கவும் சுவாசிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் புதிய புதிய நூலகங்களையும் புத்தக திருவிழாக்களையும் இலக்கிய திருவிழாக்களையும் மாவட்டந்தோறும் நடத்தி வருகிறது. இலக்கியம் என்பது காலத்தின் கண்ணாடி என்பர் அறிஞர் பெருமக்கள். எப்பொழுதுமே குழுவாகவும் சமூகமாகவும் வாழ்ந்து வருவது மனித இனம். தனி மனிதருக்கும் சமுதாயத்திற்கும் மனித மாண்பையும் அன்பையும் அறநெறி ஒழுக்கத்தையும் உணர்த்துவதே நல்ல இலக்கியத்தின் பண்பாகும். ஒரு இனத்தின் பண்பாடு, நாகரிகம், மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, மனிதனை ஆகியவற்றை எதிர்கால குடிமக்களாகிய மாணவ சமுதாயத்திற்கு எடுத்து சென்று அவர்களின் வாழ்வை வளம் பெற செய்வதே இந்த இலக்கிய விழாவின் நோக்கமாகும். அதே போல நல்ல இலக்கியங்களை பற்றிய ஒரு கருத்தாடலை பொதுமக்களுக்கு கொண்டு செல்வதும் இந்த திருவிழாவின் மற்றொரு நோக்கமாகும். புத்தக திருவிழாவுக்கும் இலக்கிய திருவிழாவுக்கும் வேறுபாடு உண்டு. புத்தக திருவிழாவிலே நாம் நமக்கு பிடித்த புத்தகங்களை தேடி தேடி வாங்கி படித்து மகிழ்வோம். ஆனால் இலக்கிய திருவிழாவில் தான் நமக்கு பிடித்த எழுத்தாளர்களை, ஆளுமைகளை சந்திக்கவும் அவரோடு உரையாடவும் அல்லது பிடித்த எழுத்தாளரின் படைப்புகளை விளக்கம் விவாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த விதத்திலே இந்த இலக்கிய திருவிழா முக்கியமானது.
நம்முடைய மாணவர்கள் மாணவ அறிவுடையார் என்ற பெருமை மட்டும் போதாது, அவர்கள் பண்புடையாளர் என்ற புகழும் வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு கடந்த ஆண்டு முதல் இளைஞர்களையும் படைப்பாளர்களையும் ஒன்றிணைக்கும் வகையிலே இளைஞர் இலக்கிய திருவிழாவும் நடத்தப்படுகிறது. இந்த விழாவில் இரண்டு நிமிட பேச்சு போட்டி, நூல் அறிமுக போட்டி, இலக்கிய வினாடி வினா, உடனடி ஹைக்கூ, ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, விவாத மேடை, collage மே கொலாஜ் மேக்கிங், ப்ராம்ப்ட் என்ஜின் என பத்து போட்டிகள் தலா பன்னெண்டு கல்லூரி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிதியாண்டு நடைபெற்ற ஐந்து விழாக்களிலே மொத்தம் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மணிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என தலா அறுநூறு மாணவர்கள் என மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் பரிசு பெற்றனர் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த நிதியாண்டின் நிறைவு விழா என்றாலும், இந்த நிதியாண்டின் நிறைவு விழா இது என்றாலும் இது நிறைவான விழா. ஏனென்றால் சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை என தனது சிந்தனையால் தமிழ்நாட்டினை உலகறிய செய்த, தனது பேச்சு, எழுத்து, முழக்கம் வழியாக மக்களின் மனங்களை வென்ற, எல்லாவற்றிற்கும் மேலாக நம் மண்ணுக்கு தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டிய அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மண்ணிலே இவ்விழா நடைபெறுவதுதான் சிறப்பு. இந்த இலக்கிய திருவிழாவிலே படைப்பரங்கம், பண்பாட்டு அரங்கம் என இரண்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு மிக சிறந்த இலக்கிய ஆளுமைகளும் இலக்கியத்தை ஆர்வமுள்ள மாணவ மணிகளும் பல்வேறு தலைப்புகளில் பேச உள்ளனர். எனவே இங்கு வருகை பொதுமக்களும் மாணவர்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அன்போடு கூறி அமர்கிறேன் என்று வணக்கம்.